மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மூச்சிலும் பேச்சிலும் முருகனே, நினைவிலும் கனவிலும் முருகனே, கண்ணீரிலும் கவலையிலும் முருகனே, சிந்தனையிலும் செயல்களிலும் முருகனே. அப்பா முருகப்பெருமானே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் இன்புற்றிருக்க அருள் புரிவாய். ஒரு முகமாய் ஆறு முகமாய் இங்கும் அங்குமாய் இணையில்லா பேரமுதாய் தத்துவமாய் இருந்தும் இல்லாததுமாய் எங்கெங்கும் ஒளி வீசும் எண்ணில்லா தாரகையாய் எழுந்தருளும் ஒளியே என்னுள் வருவாய் பெருமானே. என்னங்க மிதுன ராசிக்காரங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. உங்களுடைய சிந்தனைகளுக்கு யாராலும் ஈடு இணைய வரவே முடியாது. நல்லா யோசிப்பீங்க, நல்லா திட்டமிடுவீங்க, செயல்பாடுகள் என்னவே தொடக்கம் சூப்பரா இருக்கும், இடையில தடுமாறி நிப்பீங்க. அந்த தடுமாற்றம் வெற்றியில முடிய போகுதா இல்ல தோல்வியில முடிய போகுதாங்கிறதுலயே பாதி வேலை தடுமாறி நிற்கும். ஆனா மத்தவங்களுக்கான செயல்பாடுகள்ல மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா வேலை செய்வீங்க. அற்புதமா உங்க வாழ்க்கை நிலையை மாத்தி கொடுப்பீங்க. எப்பேற்பட்ட மலையளவு பிரச்சனை தூக்கிட்டு உங்ககிட்ட வந்தாலும் சரிங்க, அந்த பிரச்சனையை வந்துட்டு பனி போல இப்படி ஊதி விட்டுடுவீங்க. அது என்ன இது என்ன, உங்களுக்குன்னு வரப்போ எல்லாத்துலயும் ஒரு கேர்லெஸ், மத்தவங்களுக்குங்கிறப்போ அவ்வளோ கவனமா வேலை பாக்குறீங்களே, தூங்காம கொள்ளாம சோறு தண்ணி இல்லாம. ஏன் இந்த சேவை பண்றதுக்குன்னே பெத்து போட்டிருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தப்பா நினைக்காதீங்க. உங்களுடைய புத்திங்கிறது இதை சொல்லுவாங்க இல்லையா, தான் கை தனக்கு உதவியோ இல்லையோ மத்தவங்களுக்கு உதவிடா அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய குணாதிசயம் வந்து மத்தவங்களுக்காக அதிகமா வேலை பார்க்கறது. இதனாலதான் மிதுனம் வந்து இப்போவும் அதே கஷ்ட காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சரிங்க, அதற்கு ஒரு மாற்றத்தை கொடுத்துடலாமா? தலைப்பு பார்த்திருப்பீங்க, மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய 8 பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது. மிதுன ராசிக்காரங்களே, 100% உண்மையான விஷயம், 100% ரகசியமும் கூட. எல்லாமே மாறப்போகுது. ஆனா அந்த ரகசியத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்கோங்க. புரியுதுங்களா? இந்த 8 பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய இந்த நேரத்துல உங்களுடைய ஒத்துழைப்பும் தேவைங்க. ஏன்னா தெய்வங்கள் முடிவு போட்டாலும் தெய்வங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம தானே பயன்படுத்தணும். ஒன்னும் இல்ல, உங்களுக்கு ஒரு பல கோடி ரூபாய் யாராவது ஒருத்தவங்க கொடுக்குறாங்க, ஏன் கடவுளே கொடுக்குறாங்கன்னா கூட அதை தூக்கிட்டு வந்து பயன்படுத்துறது உங்க வேலை. பல கோடி ரூபாய் கையில கொடுத்தோம் அதை பேனை வச்சிட்டு இருந்தோம்னாக்கா எவனா திருடிட்டு போவான், இல்ல அப்படியே தூக்கிட்டு வந்து பொத்தி பொத்தி வச்சிருந்தாலும் அது உங்களுக்கும் பயன்படாம மத்தவங்களுக்கும் பயன்படாம வீணா போயிடும். இப்ப புரியுதுங்களா மிதுனராசிக்காரங்களே? தெய்வங்கள் உங்களுக்கு சாதகமா வந்துட்டாங்க. நிறைய கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா உட்கார்ந்துருச்சு. இப்ப அதுங்க கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நீங்க கரெக்டா பயன்படுத்துறதுல மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை முன்னோக்கி போறதும் இல்லை இப்படியே இருக்கிறதும். அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா?
மிதுன ராசிக்கான பலன். பொதுவா மிதுன ராசிக்காரங்கள்ல நிறைய பேர் இருப்பீங்க, கோடான கோடி பேர் இருப்பீங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஏதோ ஒரு பேர்ல ஏதோ ஒரு ஊர்ல வாழ்ந்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கிறது பொதுப்படியா மிதுன ராசி, மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிடம் நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், உங்களுக்கு எல்லாமே இந்த பொது பலன்கள் பொருத்தமாகும். சோ உங்களுடைய ஜாதகத்துல கிரக நிலைகள்னு பார்த்தோம்னாக்கா ராசியில செவ்வாய் பகவான் வக்ரகதியில நிக்கிறாரு. ஒருத்தங்க ஒரு கைப்பிடி மண்ணு வாங்கினாலே இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் தேவை. இவர் வக்ரகதியில இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லதா கெட்டதா? அடுத்த சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான சுமாரான பாதிப்பை கொடுக்கக்கூடிய கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு. இவரால உங்களுக்கு நல்லதா கெட்டதா? அடுத்து பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவர் கூடவே தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் கூட்டணியில உட்கார்ந்துருக்காங்க. இவங்க இரண்டு பேருடைய கூட்டணி பாகிஸ்தானத்துல இருக்கிறது நமக்கு நல்லதா கெட்டதா? அடுத்து தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான், அவர் கூடவே ராகு பகவான். புதன் பகவான் உங்களுடைய அதிபதி, சுக்கிர பகவான் உச்சபட்ச வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். பாம்பு கிரகமான இவர் வந்து ரொம்ப மோசமானவர் தான். இவர் இவங்களோட கூட்டணியில் இருக்கிறது நமக்கு நல்லதா கெட்டதா கடவுளே அப்படின்னு யோசிப்பீங்க. அடுத்து அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு பகவான் வலம் வரார். இதை பொறுத்து மிதுனத்திற்கான பலன். இந்த மிதுன ராசிக்காரங்க பொதுவாவே உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாத்தையுமே புத்திசாலித்தனமாக முறியடிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். ஏன்னா உங்களுடைய அதிபதி புதன். ஒரு ஆள் வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையும் சமாளிக்கிறான்ப்பா, பயங்கரமான புத்திசாலியா இருக்கான்பா அப்படின்னு ஒருத்தங்க சொன்னாங்கன்னா அவங்களுடைய ஜாதகத்துல புதன் பகவான் அற்புதமான அமைப்புல உட்கார்ந்து இருக்காருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? சோ இவராலதான் மிதுனராசியுடைய வாழ்க்கை நிலை சரியா இருக்கணும். இவர் உங்களுக்கு சாதகமா உட்கார்ந்துகிட்டு நல்லதை பண்ண போறாரா, அதையும் பாத்துக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் 8 விஷயங்களை சரி செய்ய போறோம்னு சொன்னேன் இல்லையா? அந்த 8 விஷயங்கள்ல மொத விஷயம், மத்தவங்களால குற்றம் சாட்டப்பட்டு கெட்ட பெயரோட கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு அந்த சூழ்நிலை மாறப்போகுது. உங்க மேல யார் அந்த அவதூற பரப்புனாங்களோ அவங்களே வந்து மன்னிப்பு கேட்க போறாங்க, அவங்களே செஞ்ச தப்பையும் ஒத்துக்க போறாங்க. ரெண்டாவது விஷயம், பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. எதிர்பாராத செலவுகளால நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மறைய போகுது. புரியுதுங்களா? அடுத்து மூணாவது வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம முன்னாடியே சொன்னதுதான், மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல ரொம்ப ஈடுபாடு அதிகம். இதனாலவே நிறைய சிக்கல்கள்ல மாட்டிப்பீங்க அடிக்கடி. இருந்தாலும் எல்லாருக்கும் வாக்கு கொடுப்பீங்க, அதை காப்பாத்துறதுக்கு ரொம்ப கஷ்டமும் படுவீங்க. அப்படி கொடுத்த வாக்கை காப்பாத்த ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ கொடுத்த வாக்கு எல்லாமே ஈஸியா காப்பாத்த முடியும். பெருசா முயற்சிலாம் பண்ண வேணாம். நீங்க வாக்கு கொடுத்தா தன்னால நடக்கும். அந்த விஷயத்துல வெற்றி கிடைக்கும். அடுத்து நான்காவது, சொந்தமா வீடு இல்லாம, ஒரு வண்டி வாகனம் புதுசா வாங்க முடியாம, பழைய வண்டி வாகனத்தை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு இருந்த உங்களுக்கு புதுசா வீடு கட்டி குடியேறுவதற்கான யோகம் இருக்கு. வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்கு. அடுத்ததா ஐந்தாவது விஷயம், மனசுல எப்ப பாரு ஒரு பயம், பதட்டம், குழப்பத்தோடயே தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு அந்த குழப்பம், பதட்டம், பயம் விலகி மன தைரியம் அதிகமாக போகுது. அடுத்து ஆறாவது, சொந்தமா தொழில் பாக்குறீங்க, வியாபாரம் பாக்குறீங்க, இல்ல கூலி வேலை செய்றீங்க, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, என்ன வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு அதுல இருந்த பிரச்சனை, அதுல இருந்த அந்த மந்த நிலை மாறுதுங்க. புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். வேலையே இல்லாதவங்க கூட உங்களுடைய முயற்சிகளின் காரணமா உங்களோட தகுதிக்கேற்ற நல்ல வேலை கிடைக்கும். அடுத்து ஏழாவது, உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒரு முதலாளி கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறீங்களோ, பெண்களோ ஆண்களோ, திறமைக்கேற்ற அங்கீகாரம் இல்ல, ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இப்படி புலம்பிட்டு இருந்த உங்களுக்கு உங்க திறமைகளுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க செய்த பணிகளுக்கு பாராட்டுகளை பெற போறீங்க. மேல் அதிகாரிங்க கிட்ட, முதலாளி கிட்ட நல்ல மதிப்பை பெற போறீங்க. ஒரு சிலருக்குலாம் பதவி உயர்வு கிடைக்கூடும், இடமாற்றம் கிடைக்கும். அடுத்து எட்டாவது விஷயம், குடும்பங்க. ரொம்ப முக்கியமான மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு பகுதினாக்கா அது குடும்பம் தான். குடும்பத்துல எப்பவுமே கஷ்டத்தையே பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு குடும்பத்துல கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகுது, மகிழ்ச்சி நிலவ போகுது. அடுத்தடுத்து சுபகாரியம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடிந்து வரப்போகுது. எல்லார்கிட்டையும் நட்புடன் பழக போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பண வரவு உண்டு. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியத்தை இப்ப நடத்தி முடிச்சுக்க போறீங்க. இதுவே கலைத்துறையில இருக்கீங்க அப்படின்னாக்க, இது இவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, முன்னாடி சொன்னது எல்லாமே சாதகம் சொல்லிட்டேன். ஆனா நீங்க கவனமா இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள் இருக்கு இல்லையா, அதுல இப்ப சொல்றதும் ஒரு விஷயம் தான். குறிப்பா கலைத்துறையில இருக்கிறவங்க நீங்க பழக்கம் வச்சிருக்கக்கூடிய மனிதர்களுடைய வார்த்தைகளை நம்ப கூடாது. ஏன்னா அந்த கலைத்துறையில இருக்கிறவங்க அப்படிங்க வாழ்க்கையே வந்து இந்த கலைக்காக அர்ப்பணிச்சிருப்பீங்க. சோ யாரோ ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்பி வாழ்க்கையை இழக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அதனால யாரு சொன்னாலையும் நம்பாதீங்க. அதை வந்து உங்களுடைய சிந்தனைகளுக்கு சரின்னு படுதா அப்ப வந்து அது யோசிங்க. அதே மாதிரி எல்லார் மீதும் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அவங்க பேசுறது உண்மைதானா, அவருடைய செயல்பாடுகள் நமக்கு சாதகமா, எல்லாத்துலயுமே கவனம் தேவை. அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இத்தனை நாட்களாக நிலவி வந்த பிரச்சனைகள் எல்லாமே மறைய போகுது.
திரும்பவும் சொல்றேன், வாக்கு கொடுக்கறதுல மிதுன ராசி அடிச்சுக்கிறதுக்கு ஆட்கள் கிடையாது. ஆனா யாருக்காவது வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாக்க கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறம் கொடுக்கறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவசரப்படாம நிறுத்தி நிதானிச்சு மனசுல பதியும்படியா பாடங்களை படிக்கிறது கூடுதல் மதிப்பெண்களை பெற உதவி செய்யும். மற்றபடி மிதுன ராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்களுமே உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டுங்க. சொல்லப்போனா அந்த மாத்துடைய தொடக்கம் உங்களுக்கு எப்படியும், ஆனா கவலைப்பட வேணாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமா நிக்கிறதுனால நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே தொடங்கும். நீங்க தொட்டதெல்லாம் வெற்றி. நீங்க நீண்ட காலமாக வேலை தேடிட்டு இருக்கீங்களா? இப்போ உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். அதே நேரத்துல ஏற்கனவே வேலையில இருக்கமா, ஆனா என்னோட உழைப்புக்கேற்ற உயர்வு இல்லை, கண்டிப்பா இப்போ வந்துட்டு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி சொந்தமா தொழில் செய்றீங்களா, லாபத்தை பார்க்க போறீங்க. நிலம் வாங்குறது விற்கிறது இது மாதிரியான கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுடைய பெரியவங்களுடைய சொத்துக்கள் அது தொடர்பான தகராறுகள் தீர்க்கப்படும். உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி தேர்வுகள் போட்டிகளுக்கு தயாராகிறவங்க இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னாக்கா அரசாங்க உத்தியோகம் உண்டு. மேலும் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சில நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் தொடர்பான எந்த ஒரு பெரிய முடிவையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு அவங்களுடைய முழு ஆதரவை பெற்று முடிவெடுக்கிறது சிறப்பான விஷயங்க. இன்னும் ஒரு படி மேல நம்ம தெளிவா சொல்லணும்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறார் உங்க ஜாதகத்துல. நண்பர்களுக்காக தேவையில்லாம செலவு பண்ணாதீங்க. இது வந்து நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடங்க, பாத்துக்கோங்க. அதே மாதிரி அனாவசியமான கோபத்தின் மூலம் விரோதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. அதே மாதிரி மனைவி மக்கள் கிட்ட மனம் விட்டு பேசுங்க, ஓகேங்களா? எதையுமே மறைக்காதீங்க. அதே மாதிரி கடன் தொல்லைகள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்? சூரிய பகவானுடைய இந்த 9ஆம் இட அமர்வு என்ன பண்ணும்? இதை சரி செய்யணும். சூரிய பகவானுடைய அனுகிரகம் நமக்கு சாதகமா நிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஒவ்வொரு நாளும் சூரிய பகவான வழிபாடு பண்ணணும். இதனால இவர் உங்களுக்கு சாதகமான அமைப்புல மாறுவார். அதே மாதிரி சந்திர பகவானுடைய நகர்வுங்கிறது உங்களுக்கு ஏற்றமான பலன்களை கொடுக்கிறாரு. இவரை தொடர்ந்து செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 1ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாரு. இதனால மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமா செலவு பண்ணுவீங்க. நகை நட்டு வாங்கி கொடுத்து சந்தோஷப்பட போறீங்க. அதே மாதிரி கட்டுமான தொழில்லாம் சிறப்பா நடக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு சாதகமா வருது அப்படின்னாக்கா இந்த செவ்வாய் பகவானுடைய 1ஆம் இட அமர்வுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. அதே மாதிரி பந்தயங்கள்ல கூட வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை இவர் கொடுக்கிறார். சோ செவ்வாய் பகவானால உங்களுக்கு வாழ்க்கை நிலைங்கிறது ரொம்ப அதிர்ஷ்ட காலம் தான். அடுத்து புதன் பகவான் உங்களுடைய அதிபதி 10ஆம் வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தை குறிக்குங்க. இதனால வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல கெட்ட பெயர் வராம பாத்துக்கோங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் கரெக்டா பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையில மத்தவங்களுடைய தலையீடு இருக்கு அப்படின்னாக்கா அதுக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க.
அதே மாதிரி மிதுன ராசி சேர்ந்தா ஆண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா பெண்களாலையும், பெண்களாக இருக்கீங்கனாக்கா ஆண்களாலையும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ பண விஷயத்திலையும் கவனமா இருங்க. அடுத்ததான் நல்லதை மட்டுமே செய்ய தெரிஞ்ச குரு பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கார். செய்கின்ற தொழில்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன தேக்க நிலையை மாத்தி வைக்கிறார். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கவனமாவும் இருக்க சொல்றாரு. உத்தியோக பணிகள்ல இடமாறுதல் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பணிகளை கவனமா செய்யுங்க. அடுத்து சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல உட்கார்றாரு. இவருடைய அமர்வுங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. உங்களுடைய அதிபதி புதன் பகவான் கூட இவர் கூட்டணியில் தான் உட்கார்றாரு. அதே 10ஆம் இடத்துல புதன் பகவானால செய்ய முடியாத விஷயத்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா உட்கார்ந்து செஞ்சு கொடுக்குறாரு. மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்ப சிறப்பாக படிப்பீங்க, டீச்சர்ஸ் கிட்ட பாராட்டுகளையும் பெறுவீங்க. இதுவே ஜவுளி கடை வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா தொழில் வந்து ரொம்ப சிறப்பா நடக்குங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இருக்கக்கூடிய தொழிலை அப்படியே பண்ணுங்க. எப்பவும் செய்யக்கூடிய முதலீடுல அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இல்ல நான் புதுசா முதலீடு பண்றேன், புதுசா தொழில் தொடங்குறேன், அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க வருமானம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கை மீறி செய்யற மாதிரி பண்ணீங்கன்னாக்கா அது உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஓகேங்களா? பண விஷயத்துல தான் இப்படி பண்றாரே தவிர்த்து சனீஸ்வர பகவானால குடும்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பா தான் இருக்கும். மனைவி மக்களுடைய ஆதரவின் காரணமா உங்க மனசுக்கு நிம்மதி தராரு. அடுத்து ராகு பகவான், இவரும் அதே 10ஆம் இடத்துல தானே இருக்காரு. இவர் என்ன பண்றாரு? சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு சாதகங்க, ராகு பகவானும் உங்களுக்கு அற்புதமான சாதகமான பலன்களை கொடுக்கிறாரு. என்னன்னா நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேற்றி வைக்கிறார். வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை சந்திக்க வைக்கிறார். இவரே இப்படின்னா இவருடைய தம்பி கேது பகவான் 4ஆம் இடத்துல உட்கார்ந்துகிட்டு என்ன பண்ண போறாரு? பெரிய மனிதருடைய சந்திப்பை கொடுக்கிறாரு, உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கிறாரு. சொத்து நிலம் வாங்கக்கூடிய வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க வைக்கிறார். கரெக்டு தான்மா, நீ சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்போ தான் நம்ம அப்பாவே நமக்கு மோசம் பண்ண மாதிரி என்னுடைய அதிபதி எனக்கு சாதகமா இல்லையேமான்னு பேசுறீங்க இல்லையா? அதுதாங்க கடவுளுடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிக்கு அதிபதி சாதகமா இல்லாத நேரத்துல கூட இந்த ராகு, கேது, சனி பகவான், செவ்வாய் பகவான் இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா உட்கார்ந்து பல விதங்கள்ல அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்காங்க. இப்ப மிதுனத்துடைய வேலை என்ன? அந்த அதிர்ஷ்டத்தை உங்களுடைய வாழ்க்கையில பயன்படுத்துறது மட்டும்தான் ஒரே வழி. சோ இப்ப வரைக்கும் பார்த்தா பொது பலன்கள்ல இருந்தே மிதுன ராசிக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கை நிலை சாதகமா மாறப்போகுதுங்கிறத உணர்ந்திருப்போம். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மிருகசீரிடம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். செவ்வாய் குருவினால கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. மத்தபடி இவங்க 2 பேருமே உங்களுக்கு சாதகமா தான் நிக்கிறாங்க.
குருவை பொறுத்த வரைக்கும் இவருடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்குது. வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி யோகங்களை கொடுத்து உங்களுடைய வசதி வாய்ப்புகளை அதிகரிச்சு வைக்கிறாரு. கையில எடுத்த வேலையை நீங்க எடுத்த மாதிரியே முடிச்சுப்பீங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். சனி பகவானால உங்களுடைய நிலையில உயர்வு உண்டு. தொழில முன்னேற்றம் ஏற்படுது. வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் கூட வெற்றி பெறுது. அரசு வழிகள்ல நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இதுவே பணியாட்களா இருக்கீங்கனாக்கா விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். தொழில் இருந்த நெருக்கடிகளும் நீங்குது. வியாபாரத்துல முன்னேற்றத்தை அடைய போறீங்க. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். பாக்கிய சனியும் சூரியனும் உங்களுடைய நிலையை உயர்த்தி வைக்கிறாங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகளை இப்ப நடத்தி வைக்கிறாங்க. அதே மாதிரி தாய் வழி உறவுகள் கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பகைகள் விலகுது. பெரிய மனிதருடைய ஆதரவின் காரணமா நீங்க நினைச்ச காரியங்கள் கைகூடி வருதுங்க. குடும்பத்திற்காக செலவு செய்து சந்தோஷமும் பட போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, சனிக்கிழமைகள் தோறும் அனுமனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. குறிப்பா மனதைரியமும் உடல் வலிமையும் கூடுங்க. இப்ப திரும்பவும் சொல்றேங்க, உங்களுக்கு சாதகமான விஷயமும் நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயத்தையும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும். நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குருவை பொறுத்த வரைக்கும் 6 மற்றும் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்தந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். பல கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால எல்லா விதங்களுமே அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இது கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னாக்க செவ்வாய் 4ஆம் இடம், கேது, சூரியன், சனி இதெல்லாம் வந்து இணைந்திருக்கிறது பாகிஸ்தானத்துல. இதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? எல்லா விஷயத்திலுமே கவனமா இருந்தா போதும். பெருசா எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு தொடராது, தொடவும் முடியாது. அதே மாதிரி உங்களுடைய சிந்தனைகள்லயுமே ஒரு தெளிவு இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தை நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு முறைக்கு 2 முறை யோசிங்க. முடிவுல எடுக்கிறதுக்கு முன்னாடி அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட ஆலோசனை கேளுங்க. ஓகேங்களா? யார்கிட்டயுமே வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. ஒரு பிரச்சனை வருதுனாக்கா அந்த பிரச்சனையை விட்டு விலகி நில்லு பாருங்க. அதே மாதிரி கணவன் மனைவி கிட்டே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அதே மாதிரி தாய் தந்தை உடல்நிலை, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், வீட்டுல கூடிய எல்லாருடைய ஆரோக்கியத்தை மீதும் அக்கறை வச்சுக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல போகிறப்போ மெதுவா போங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் பார்த்தினாக்க நம்ம நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்க, ஆனா ஒரு நாள் இருக்கிற மாதிரி இன்னொரு நாள் இருக்காது. இதனால எப்பவுமே ஆரோக்கியத்துல கவனம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரங்க, புதன்கிழமைகள் தோறும் காலையும் சரி மாலையும் சரி புதன் பகவானுக்கு பூஜை அறையில விளக்கேற்றி அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலையிட்டு வழிபாடு செய்ய பிரச்சனைகள் தீரும். செல்வ செழிப்பை கொடுப்பாரு. ஆரோக்கியம் மேம்படுங்க. மூன்றாவது பரிகாரங்க, திருச்சியில விற்றக்கூடிய ஸ்ரீரங்கநாதனை தரிசித்து வணங்கி வர முன்ஜென்ம பாவங்கள் கூட தீரும். குடும்பத்துடைய கஷ்டங்கள் தீரும்.
சோ மிதுன ராசிக்காரங்களே தெளிவா புரிஞ்சுக்கோங்க. கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. கடவுளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு. இதன் காரணமா தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனை இந்த மார்ச் மாதம் 31க்குள்ளேயே முடிவுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கை நிலையுமே நல்ல வகையில மாறப்போகுது. அதே மாதிரி எந்தெந்த விஷயங்களை நீங்க செய்யணும், எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா, அதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள். அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணா. புரியுதுங்களா? நாரதர் சொல்ற மாதிரி இந்த மந்திர சொல்ல அடிக்கடி உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. வெற்றி உங்க பக்கம்.